அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் அப்படி சொல்லக்கூடிய விஸ்வாவசு வருடம் சொல்லக்கூடியது ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் தான். அந்த சனீஸ்வரர் கும்பத்தில் இருக்கும்போது ராகு கேது பேர்ந்துருவாங்க. ராகு கேது பேர்ந்து கும்பத்தில் ராகு இருப்பார், சிம்மத்தில் கேது இருப்பார். இந்த சனீஸ்வரர் உடனடியாக மாறினா பரவாயில்லையே, விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் போது தான் மாறுறார், மீனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் சனியும் ராகு சேர்ந்து ஒரு விதமான ஒரு யோகத்தை கொடுப்பாங்க. இத்தனையும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால மிதுனத்துக்கு போய் குரு பேர்ந்து போயிடுறார். குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய அனுகூலம் என்னென்னா தோஷங்கள் கிளியர் ஆகிட்டே இருக்குது. அதனால் நம்ம சௌரியம். ஆனாலும் சர்ப்ப வளைவு கொண்டு கொண்டு சர்ப்ப வலையில் எல்லா கிரகணாலும் முடக்கி வச்சிருப்பார். அந்த சனீஸ்வரர் பின்னாடி குரு என்னன்னா 2 மாதம் 3 மாதம் கூட இருக்க மாட்டார், மிதுனத்துக்கு போயிட்டோம். உடனே அதிசாரத்தில் கிளம்பி நேர கடகத்துக்கு வந்துடுவார். ஏன்னா பாம்பு தொல்லை தாங்கலை. இந்த சிம்மத்தில் உட்கார்ந்த கேது மேலே பார்த்து குருவை போட்டு இம்சப்படுத்துவார். அங்கேருந்து குரு சிம்மத்தை கும்பத்தை பார்த்து தோஷத்தை போக்கினாலும் அவருக்கு பாதிப்பு ஏற்படுறது. இதெல்லாம் வந்து அப்புறம் புதனும் சுக்கிரனும் போய் பாம்பை கடிக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டம் கண்ட்ரோல் பண்ணுறது. அது கூட வேடிக்கை என்னென்னா, அந்த ஆவணி மாதத்தில் சூரியன் ஒரு மாதமாக உட்காந்துட்டுருப்பார் சிம்மத்தில். கேது நிரந்தரமாக உட்காந்துருப்பான். 1.5 வருஷம் கழிச்சு தான் அவங்க நகருவாங்க. ஒரு மாதம் உட்காந்து கேதுவோட ஒரு குரு சூரியன் உட்கார்ந்தா என்ன ஆகுது? உடனடியாக புதன் போய் மிதுனத்து இந்த புதன் கடகத்துக்கு போய் உடனடியாக போய் அந்த கேதுவை கண்ட்ரோல் பண்ணுவார், சூரியனை காப்பாற்றி கரை சேர்ப்பார். இதெல்லாம் நடக்கும். புது அரிசாரத்தில் போன பிறகு அவர் 6 மாதம் உட்காந்துட்டு திருப்பி மறுபடியும் வக்கரமாகி மேலே வருவார், பழையபடி மிதுனத்துக்கு வருவார். இதெல்லாம் வந்து ஒரு ட்ராமா நடந்தால் கூட அந்த இடைப்பட்ட காலத்தில் யார் கஷ்டப்படுறது? நிறைய கொடுக்குறாரு. அது குரு வாரி வழங்குறார். அந்த முக்கியமாக சுக்கிரனும் புதனும் மாற்றி மாற்றி போய் தொடர்ந்து நம்மளை அரவணைச்சி காப்பாற்றுறாங்க. இவ்வளோ நவகிரகங்கள் நம்ம ஒத்துழைச்சி பண்ணியும் நமக்கு வந்து தோஷங்கள் நிறைய இருக்கிறதுனால குருவும் தோஷத்தை போக்கினே இருக்கார். அதனால் இந்த எந்த வித பிரச்சனையும் இல்லை. நம்ம ஒரு காலத்தில் வளர்ந்து தானே ஆனோம். இப்படியே குண்டு செட்டில் குதிரை ஓட்ட முடியாது இல்லையா? அந்த பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் பார்க்காதீங்க. நமக்கு வந்து வளர்ச்சி தான் முக்கியம். இங்கே ஏதோ கொடுக்குற ஏதோ அமௌண்ட், ஏதோ சம்பளம், ஜீவம், ஏதோ வியாபாரம், அதிலே போதும் திருப்தியாக வாழ முடிய அளவுக்கு நமக்கு வழி பண்ணுறார். காசே பிரதானமாக வெளியில் போனீங்கன்னா அவ்வளோ காசும் பாழாயிடும். சுகத்தை லைஃப்பில் அனுபவிக்க முடியாது. அதனால் பகவான் என்ன செய்கிறான்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியத்தை விடாமல் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. எந்த வித குறையும் இல்லை, எல்லாம் அந்த நேரத்தில் அது கரெக்டாக நடக்கும். அதான் ஆச்சரியமான விஷயம். ஏன்னா குரு நல்லா இருக்கார், அவ்வளோ சுலபமாக குரு இப்போ உட்கார போகிறது ஆகலை. அதனால் எல்லாத்துலையும் நிறைய நன்மைகள் நிறைய இருக்குது, கெடுபலன்கள் ஒன்றும் கிடையாது. நம்ம அறியாமையில் கோட்டை விட்டுறோம். நிம்மதியற்ற போக்கு இருக்கிறதுனால, நம்ம குழப்பவாதிகள் இருக்கிறதுனால நமக்கு we are losing our chance. எல்லாத்தையும் நம்ம கோட்டை விட்டுறோம். டைம் எலிமெண்ட் நமக்கு தெரியாது. அதனால் மனசில் சலனங்கள் நிறைய வரும், நிம்மதியற்ற போக்கு இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் அதுக்கு மீறி குடும்பத்தை சந்தோஷம், உறவுகள் நல்லா பலம் கொடுக்கும், பிஸ்னஸ் நிறைய இம்ப்ரூவ் ஆகும், தனம் நிறைய பெருகும். என்ன வெளிநாட்டு சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம சம்பாதிக்க முடியாது, அவ்வளோதான். நமக்கு இங்கே குடும்பத்தோடு வாழக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கிறது. அதனால் இந்த வருஷம் ஃபுல்லாகவே விசுவாசத்து ஃபுல்லாகவே மாசி மாதத்தில் சனீஸ்வரன் பெயர்ந்த பிறகு இன்னும் நன்னாக இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் எத்தனை இருந்தாலும் சனி செவ்வாயும் முக்கியமான கர்த்தா. இந்த சனியும் செவ்வாயும் பாம்பில் மாட்டின்னு விடுறது. கேதுவோட செவ்வாய் மாட்டின்ட்டுருவார், சனீஸ்வரன் பர்மனெண்ட்டாக உட்காந்துருக்கான். ஸோ ராகு கேது அடுத்த பயிற்சி ஒரு பராபவ வருஷத்தில் பயிற்சி வர வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதனால் நம்ம பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமா தெளிவாக முடிவு எடுக்கணும். குழப்பம் நிறைய இருக்கும். அதே சமயத்தில் வந்து நமக்கு எத்தனை பொறுப்புகள் வரும்னு நீங்கள் நான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா உறவுகள் மேலே அவ்வளோ பாசம் வந்து நமக்கு எங்கேருந்து நிறைய வரும். யாரும் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாங்க, நல்லா நல்லா இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கள்லாம் நம்ம வந்து பெருசுப்படுத்த மாட்டோம், நம்மளே செஞ்சு கொடுப்போம். அத்தனை விஷயங்கள் நமக்கு டீம் ஒர்க்காக இருக்கும், விறுவிறுப்பாக போகும், ஆக்ஷன் ரீப்ளே இருக்காது. அது மாதிரி இந்த வருஷத்தில் ஃபுல்லாகவே சந்தோஷமான ஆனந்தமான ஒரு அமைதியான தெளிவாக இருப்போம். வெளிவட்டாரத்தில் குழப்பங்கள் நிறைய இருந்தாலும் நமக்கு சாதகமான முறையில் நம்ம செயல்படுத்தி நமக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுத்துட்றார் பகவான். அது போதும். இந்த அளவுக்கு நம்ம இனிமேல் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, விஸ்வாசு வருஷம் சொல்லக்கூடிய இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? ஆகானா சந்தேகமே நன்னாவே இருக்கும். நான் பல தடவை முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறேன், சனீஸ்வரன் சொல்லக்கூடிய அந்த மகர கும்பத்துக்கு இப்போ ஏற்றம் எப்போதுமே வந்துருத்து. ஏன்னா உழைக்கிறவனுக்கு துட்டுண்டு சம்பளம் கூலி கொடுக்கறத காட்டிலும் அவனை ஒஸ்தி பிரமாதமாக இருக்குது, ஒரு தயவில் தான் ஓடுறோம், ஒரு 4 வார்த்தை நன்னா பேச தெரியாது, சரி தெரியாது, அது சொன்னால் அவன் சந்தோஷப்படுவான். அந்த ஒரு விடாது அவனை அடிமை மாதிரி பார்த்து என்ன பண்ணுறியப்போ அப்படின்னு சொல்லி அமிச்சான்னா அவனுக்கு வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத போயிடும் உழைச்சி. இதுதான் பெரிய சாபக்கேடு. இது மகரம் கும்பத்துக்கு மாத்திரம். எப்போதுமே வேலைக்காரனாகவே வச்சுருந்தானா, நானும் முதலாளி தானே, எனக்கு என் பொறுத்தவரை நான் முதலாளி தானே, உனக்கு அனுகூலமாக பண்ணி கொடுக்குறான் தான் சைனடி சம்பளம் வாங்க, துட்டு சம்பளம் வாங்கணும்னா நீ வேலைக்காரனாக தான் கம்யூனிஸ்ட்டு வர்றதுக்கு காரணம் இதுதான். கம்யூனிஸ்ட்டு ஃபெடரல் பாலிசி வரக்கூடிய அந்த இது இதெல்லாம் வந்து முட்டிக்கிறேன்னா முட்டினே இருக்க வேண்டியதுதான். அதுக்கு விடிவு காலம் என்ன, ரெண்டு பேருக்கு தான் செய்யணும். லேபர் அண்ட்ரஸ்ட். இதுக்கு என்ன மகரத்தை பொறுத்த வரைக்கும் விடிவு காலம் வந்தாச்சு. அந்த தை மாதம்னாலே உங்களுக்கு மகரம் தான். இந்த புது வருஷத்தில் பார்த்தோன்னா சனீஸ்வரன் தான் மெயினாக மகரத்தினுடைய ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார். கும்பத்தில். தன வீட்டில் உட்காந்துருக்காருன்னா கும்பத்தில் உட்காந்துருக்கார். அயனசயன போகத்தனம் வேணாமா? தன வீட்டில் உட்கார்ந்ததுக்கு காரணமே மகரத்துக்கு அயனசயன போகஸ்தானமாக இருந்து செயல்பட வேணாமா வேணாமா? ஏதோ சம்பாதிச்சு போட்டு துணுண்டு கொடுத்து சாப்பிட்டு தூங்கிட்டு போனான்னா குடும்பம் எப்படி நடக்கிறது? குடும்பம்னா என்னது? சின்ன டீம் ஒர்க்கை குடும்பத்தை விருத்தி பண்ணி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமைப்பு, கஷ்ட நஷ்டங்களை ஷேர் பண்ணிட்டு அனுபவிக்கிற பாக்கியவனமாக. இலக்கியம்னா என்ன தெரியுமா? கலைகள்னால் தெரியுமா? அது குடும்பத்தை பற்றி எப்படிலாம் சொல்கிறது பார்த்துக்கோங்க. அனுபவிக்கிறது மனைவியும் லவ் பண்ணி தான் கல்யாணம், காதல் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அனுபவிக்கிற ரசனைகள் வர வேணாமா? ஒருத்தருடைய உள்ள கிடக்கையை இன்னொருத்தர் ஷேர் பண்ணி அனுபவிக்கிற காலம் அதெல்லாம் வேணாம் இல்லை. அதுதான் சனீஸ்வரனுக்கு பெரிய பாக்கியம் கிடைக்கும். சனீஸ்வரனுக்கு பொறுத்த வரைக்குமே அவனுடைய எளிமையான வாழ்க்கைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறது சூரியன் சந்திரன் தான். யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ஏன்னா பாக்கியவான் சூரியன் சந்திரனை வாழ பொறுத்த வரைக்கும் சூரியன் சந்திரனும் வியாபாரிகள். அவனுக்கு லேபராக இருந்தானா எவ்வளோ செய்வாங்க. தன் பொண்டாட்டி தன் ஹஸ்பண்டே ஒரு எனக்கு பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் வரும்போது இதுலேயும் எல்லாத்துலேயும் பார்ட்னராக இருக்கும்போது என்ன விஷயங்கள்லாம் வரும் உலகத்தில். சாமர்த்தியம் வரும்போது ஒரு டீம் ஒர்க்காக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ரிலேஷன்ஷிப் அப்படின்னா அவன் என்ன நினைக்கிறான்னு அந்த ஹஸ்பண்டுக்கு தெரியணும், ஹஸ்பண்ட் என்ன நினைக்கிறான்னு இவளுக்கு தெரியணுமா. இந்த ராமாயணத்தில் ஒரு சீதை காட்டில் இருக்கும்போது ராமர் ஆஞ்சநேயர் சொல்வார், என்னது இது, நான் என்ன நினைக்கிறேன்னு அவர் அங்கே வருத்தப்பட்டுருக்கார். அவர் நினைக்கும் போது எங்கள் நாங்கள் பேசிக்கிறது மனசு நினச்சாலே அவருக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு மன ஒற்றுமை வர ரசனைகள் எல்லாமே இந்த சனீஸ்வரனுக்கு உண்டு. எளிமையாக வாழ்ந்தாலும் சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ எளிமை, இவ்வளோதான் சம்து வருது. என்னமோ நீட்டால் அது என்னதுக்கு நீட்டு, ஷோவுக்காக வாழ்க்கையை வாழக்கூடாது. அதெல்லாம் அப்படி பண்ணினால்தான் உங்களுக்கு கொடுத்தனம் பண்ணோன்னா பெரிய அரண்மனையே கட்டணும். அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம், ட்ராயிங் ரூம், இந்த ரூம், அந்த ரூம், அப்படி இப்படிலாம் பண்ணிட்டு அனுபவிக்கிறது. இது அனுபவிக்கிறது ஒருத்தனுமே ஆள் இருக்க மாட்டான் அனுபவிக்கிறதுக்கு. எங்கே பாயின்னு இருப்பாங்க. குடும்பம் நடத்த போகிறீங்க.
உட்காந்து பக்கத்து ரூமில் பேசிப்பான். அப்போவே தரிசனம் இருக்குது ட்ரன்னு. எதுக்குன்னா அது வாழ்க்கை இல்லை, அது ஏதோ ஓடிட்டு இருக்கும். அதான் அது நிம்மதி எப்படி வரும்? நம்ம நாட்டில் மட்டும் அந்த மாதிரி அமைப்பெல்லாம் கிடையாது. குடும்பத்தில் எவ்வளோ ரசனைகள் இருக்குன்னு வாழ்ந்து காட்டினவங்களை கேளுங்க சொல்லுவாங்க. அதனால் இதெல்லாம் வந்து சந்தோஷத்தை வரணும்னா நிறைய நல்லது சௌபாக்கிய இனங்கள் பேர் பேர் அதெல்லாம் நிறைய வரும். அது இந்த மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய இந்த வருஷத்தில் கிடைக்கக்கூடிய பெரிய மாற்றங்கள் என்னென்னா, ஒரு ரெக்கக்னிஷன் வேணுமா வேணாமா? உலகத்தில் எளிமையாக வாழ்கிறதுக்காக சீரும் செல்லும் சீரும் சிறப்புமாக தான் வாழ்கிறாங்க. செல்வத்தில் தலை செல்வன் குழந்தை பெருதுன்றான். இப்போ யாருமே குழந்தை பெற்றுக்க மாட்டேங்கிறாங்க, குழந்தை செல்வன்றாங்களாம். கல்வி செல்வம் அடுத்தது. அதெல்லாம் வரும்போது கல்வி செல்வம் வரும்போது செயல்பாட்டுக்கு பிறகு அந்த கல்வி செல்வம் வாயளவுக்குள்ள புக்கு நாலேஜ், புக்கிஷ் நாலேஜ் சொல்கிறாலும் இருந்தால் பிரயோஜனப்படாது. பாதியும் புக்கிஷ் நாலேஜ் தான். செயல்பாடுகள் நம்ம ஏற்கனவே அந்த அந்த ஞானத்தோடு வச்சதுனால்தான் அவங்களால எல்லா கட்டடக்கலையும் சரி, மற்ற படைப்புகளும் சரி, எல்லாமே விவசாயம் வேளாண்மை சரி, இதானும் சரி, தொழில் நுட்பத் தொழில் எல்லாமே செயல்பாட்டில் நடந்த பிறகு தான் இயற்கை ஓட்டின வாழ்க்கை. அதுக்கு பிறகு தான் புக்குங்களாக எழுதக்கூடிய வகை வரும். அவன் விவசாயி, இந்த விவசாயி சம்மந்தப்பட்ட இதெல்லாம் படிச்சுட்டு தான் நிலம்லாம் விற்கிறானா போடுறானா. அந்த மண் என்ன, தரம் என்ன, வாஸ்து பிரேரணை என்ன, இந்த காலத்தில் என்ன வருது, அதெல்லாம் எப்படி இது ஞானத்தில் பரம்பரை பரம்பரையாக வர விஷயம். அது அப்பயே புக்கை எழுதி தொலைக்கூடாது இல்லையே. பண்ணினா இந்த மாதிரி கேவலப்பட்டிருக்க வேணாம் நம்ம, இல்லையா? அதனால் இதெல்லாம் எவ்வளோ இந்த விவசாயத்தை வச்சு ஆற்றுகள் ஏறி எப்படி பண்ணுறது, டைவெர்ட் பண்ணுறது, எங்கே இது எங்கே வைக்கிறது, எந்த இடத்துல கரெக்டாக இருக்குது, எங்கே மேடு பள்ளங்க, எங்கே சமாளிக்கல, எங்கே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது தெரியுமா நடைமுறையில். அதெல்லாம் கேட்டு புக்கெல்லாம் எழுதக்கூடாதா? ஒரு ஓலைச்சுவடி எழுதி வைக்கலாம்ல. அர்த்த சாஸ்திரம்னு இருக்காது, எல்லாமே இருக்குது. 6 சாஸ்திரங்கள் அது ஒன்று இருக்குது. இதெல்லாம் எடுத்து வெளியில் யார் போடுறது? நம்மளே வாழ்க்கையெல்லாம் போயிடும். தெரிஞ்ச நாங்கள் சொன்னால் எடுபட போகிறதா? எப்போதுமே சுகபிரம்ம சொல்கிற மாதிரி எதுவுமே இது இப்படி சொல்லிட்டான்னு எடுத்துக்க மாட்டாங்க. நாசமாகி போய் கஷ்டப்பட்டு மூந்த பிறகு அப்புறம் வந்து இது பண்ணான்னா தோ நீ சொல்கிறேன்னு கேட்டுக்கிறேன் மாட்டுறேன் அப்படின்னு லெதார்ஜிக்காக இருப்பாங்களாம். எப்படி இருக்கு பாருங்கன்னா, அப்பயே சொல்லிட்ட சுகபிரம்ம என்ன எடுபடாது படட்டும். இந்த விஷயங்கள் இந்த வருஷத்தில் இப்படி இந்த ப்ரோக்ராம் பண்ணி இது பார்த்தோன்னா, இந்த கிரகநாதர்கள்லாம் வந்து தை மாதத்தில் என்ன உட்காந்துருக்காங்களே, நமக்கு எப்படி கிடைக்கிறது? இவரோ கும்பத்துலேருந்து இப்போ மாசி மாதம் தான் போவார். சனீஸ்வரன் மாறுவான் மீனத்துக்கு, அது வரைக்கும் மாறலையே, எப்படின்னா வரும்?
தன வீட்டில் மகரத்தில் உட்கார்ந்துருக்கார். சம்பாதிக்கணும், சம்பாதிச்சாதான் நான் வந்து லைஃப்பில் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா இன்வெஸ்ட் பண்ணி மேலும் மேலும் செழிப்பாக வாழ முடியும். ஒன்றுமே இல்லாத வெறும் கை வைக்க முடியுமா? அதுக்காக சம்பாதிக்க போகிறார். ஆச்சா, அதே கும்பத்தில் போச்சுன்னா அனுபவிக்க வேணாமான்னு சொல்லி அப்படி பண்ண போகிறார். அதனால் சனீஸ்வரர் பொறுத்த வரைக்கும் எதுக்குமே பிரச்சனை இல்லை. அவருக்கு டீம் ஒர்க்கை ஒத்துழைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மற்ற கிரகநாதர்கள்லாம் செய்கிறாங்க. எவ்வளோ பண்ணுறாங்க பாரு. அதனால தான் இந்த வருஷம் விசுவாசம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொன்னாடை போட்டு உங்களை புகழப்பட்டு ஒரு பெரிய கிரீடு அரண் பெரிய சோஃபாவில் உட்கார வச்சு உங்களுக்கு மரியாதை பண்ணக்கூடிய பெரிய காலம் இந்த வருஷத்துல தான். உழைப்பே உயர்வுன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ அந்த கொடுத்து மரியாதை கௌரவப்படுத்தி உங்களை உயர்த்தி உயர்த்தி வைக்க போகிறாங்க காலமாக இந்த விசுவாச வாரம் இருக்கும். அவங்கள அயனசைன போஸ்தானே குரு, அதே வீரஸ்தானே குரு. வீரஸ்தானத்தை குரு வந்து இருந்த பிரயோஜனம் இல்லைன்றதுக்காக தான் வீரஸ்தானத்துக்கு சனீஸ்வரர் மாசி மாதத்தில் போக போகிறார். போய் சுக்கரோடு இருக்க போகிறார். அப்புறம் பின்னாடி புதன் வருவார். இதெல்லாம் வரும்போது மாசி மாதத்துக்கு தாண்டி அங்கே போனேன்னா மினத்தில் வரிசையாக ஒருத்தராக வந்து உட்காந்துருவாங்க. பங்குனி மாதம் சூப்பராக இருக்கும். ஸோ இப்படிலாம் இன்னும் வரிசையாக விருத்தி போட்டவொடனே பணத்தை இன்வெஸ்ட் பண்ண தொழிலை ஸ்டார்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண உடனே பணம் கொட்டிட போகிறா. ஆர்டர்லாம் ரெடி பண்ணணும். அவன் செட்டியார் இன்னும் மேலும் மேலும் புது ஆர்டர்கள் வரணும். அந்த மாதிரி டீம் ஒர்க்கப் பண்ணுறதுக்கு ஆட்கள் லேபர் எல்லாம் வரணும், அசிஸ்டன்ஸ் வரணும், விநியோகம் பண்ணணும். அந்த டயத்துக்குள்ளே எல்லாம் ப்ராடக்ட் நல்லா இருக்கணும், அத்தனை பொருள்கள்லாம் கிடைக்கணும். எவ்வளோ ஒர்க்கு அவங்களுக்கு இருக்குது. அரசு ஒத்துழைக்கணும். இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ மகரத்தினுடைய பாக்யாதிபதியானாலே புதன். அந்த புதனும் சுக்கிரனும் தான் பெரிய இடர்பாடுகளிலிருந்து காப்பாற்றி கரை சேர்க்கிறார். ராகு கேதுக்களோட கண்ட்ரோல் பண்ணி செயல்படுத்தி மீண்டும் சூரியனை எழுப்பி வைக்கிறதே ரெண்டு சுக்கிரனும் புதன் தான் மாறி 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 பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதத்தில் ஆச்சரியமான அனுபவங்களை நம்ம கையை விட்டு போகக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு வந்து சேரும். அது எப்படி வந்து இதெல்லாம் சேர்றது நமக்கு அனுகூலமாக இருக்குன்னு பார்த்தா நம்ம ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஆச்சரிய அனுபவங்கள் நிறைய இந்த வருஷத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எப்போதுமே கௌரவப்பட வேண்டிய நீங்கள், கௌரவத்திற்கு ஆளாக வேண்டிய நீங்கள். நம்ம அந்த தொழில் செயல்படக்கூடிய காரண காரியங்களுக்காக நம்ம எளிமையாக இருக்கோன்றதுக்காக வேண்டி எப்போது அதுக்காக நம்ம லைஃப்பில் வாழ்க்கையில் அனுபவிக்கலை நான் அர்த்தம் இல்லை. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் எல்லாமே ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த மனசில் சோற நம்மளை சவுந்தா மாதிரி வச்சுக்க மாட்டேன்றாங்களே, அந்த கௌரவத்தை நமக்கு ஸ்டேட்டஸை ஈக்குவலாக கொடுக்க மாட்டேன்றாங்களே, என்னமோ அவங்க மலர் கிரீடம் நம்ம முள் கிரீடமாக இருக்கிறாங்களே அப்படின்னு எண்ணம் மனசில் ஓடிண்டே தான் இருக்கும். அப்படிலாம் கிடையாது. இந்த வருஷத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம் சொல்லலாம். இந்த கிரகநாதர் கூட இருக்கும்போது சர்ப்பம் கூட்டத்தில் இல்லாமல் தனியாக கிரகநாதர்கள் சூரியனோடு இருந்துட்டான்னா உங்களுக்கு ஒரே சமயத்தில் எத்தனை கிரகநாதர் அத்தனை கிரகநாதர்களும் யோகங்கள் உடனே அழிக்கப்படும். கும்பத்தில் தான் இப்போதைக்கு இருக்கார். மாசி மாதம்தான் இந்த வருஷம் ராகுக்கு இது வந்து அந்த கும்பத்தில் வந்த வருஷம் சரி, அப்புறம் இந்த 1.5 வருஷம் கழித்து தான் மாறும். அப்போ நமக்கு தேவையில்லை. சனீஸ்வரர் மாறி மேலே போயிட்டார்னா மாசி மாதத்துக்கு மாசி பங்குனி 2 மாதத்தில் பெரிய பெரிய விஷயங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களில் உங்களை நடக்கும். உலக அளவில் உங்களை கொண்டு வைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு பெரிய ஸ்தானம் கிடைக்கும். மகரத்தினுடைய அமைப்பே அப்படி தான். ஸோ இதெல்லாம் பெரிய விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய இந்த பாக்கியத்தில் நீங்கள் இருக்கீங்க. குடும்பத்தில் விருத்தி நன்னா மூண்டு வரும். பழைய ஒரு இயல்பு வாழ்க்கையில் வரக்கூடிய குடும்ப விருத்தி வரும். காலத்தில் திருமணம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்னால் 1 2 இல்லை, இனிமே தான் நீங்கள் தான் வழிகாட்டியாக இருக்கணும். ஒரு 4 குழந்தையாக வரும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுடைய குடும்பத்தினுடைய பாரம்பரியை நம்ம மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? அதுக்காக ஒன்றும் இல்லை, உறவுகள்லாம் பிரிஞ்சு போனதில்லை, மறுபடியும் ஜாயின் ஆகும். உங்கள் வாயிலாக தான் எல்லாமே ஜாயின் ஆகும். மறுபடியும் இணைவு நீங்கள் தான் வழிகாட்டி இருப்பீங்க. உலக விஷயங்களில் பொறுத்த வரைக்கும் இல்லாட்டாலும் நம்ம நாடு பொறுத்த வரைக்கும் பாரம்பரிய கலை நீங்கள் தான் நம்பர் 1 நிறுத்தி வைக்க போகிறீங்க. கலைப்படிப்பு சனி தொடர்பில் எந்த கலைஞனும் வாழ முடியாது. எழுத்தாளர்லேருந்து நாடகம் ஆடுறதுலேருந்து நாட்டாளர்லேருந்து சனி தொடர்பு இல்லைன்னா அவங்களால நான் நிலைச்சி நீடித்துக்க முடியாது. அயன் அப்படிப்பட்ட சனீஸ்வரர் உங்களுக்கு பெரிய அந்தஸ்து கிடைக்கிற பாக்கியத்தை இந்த விஸ்வாச வருஷத்தை தான் வைக்கிறார். இது ஆல்ரெடி 60 வருஷம் கழித்து தான் மறுபடியும் வரும் சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.